மதுராந்தகத்தில் அரசு பள்ளிக்கு முன்னாள் மாணவர்கள் சார்பாக 1,20,000 ரூபாய் செலவில் 50 மின் விசிறிகள் வழங்கும் விழா மற்றும் ஆசிரியர்களை கௌரவிக்கும் விழா நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் இயங்கி வரும் அரசினர் இந்து மேல்நிலைப் பள்ளியில் 1984ஆம் ஆண்டு முதல் 86ஆம் ஆண்டு வரை 2 ஆண்டுகள் படித்த 40 மாணவர்கள் தாங்கள் படித்த இப்பள்ளிக்கு முன்னாள் மாணவர்கள் சார்பாக ரூபாய் 1,20,000 ரூபாய் செலவில் அனைத்து வகுப்புகளுக்கும் பயன்பெறும் வகையில் மின் விசிறிகள் முன்னாள் மாணவர்களான சந்திரபிரகாஷ், சுதாகரன், பாலாஜி ஆகியோர் பள்ளி தலைமை ஆசிரியர் பாபுவிடம் வழங்கினர். மேலும் நிகழ்ச்சியில் முன்னாள் ஆசிரியர் ராஜேந்திரனை மாணவர்கள் கௌரவப்படுத்தி பொன்னாடை போர்த்தினர். விழாவில் 84ஆம் ஆண்டு முதல் 86ஆம் ஆண்டு வரை படித்த மாணவர்களான மகேஷ், ராஜேந்திரன் உட்பட சக மாணவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.